ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, ஒருத்தர் கமெண்டில் கேட்டிருந்தார், விக்னேஸ்வரன் B674. அவர் வந்து Deutz-FAHR வண்டி வந்து செகண்ட்ஸில் எடுக்கலாமா, எடுத்து ஓட்ட முடியுமா, வண்டியில் என்ன என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிருந்தார். இந்த வண்டி செகண்ட்ஸ் எடுக்கிறதே கொஞ்சம் ப்ராப்ளம் தான். வண்டி எடுக்கிறப்பயே வண்டியில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குதுன்னு செக் பண்ணி, யாரையும் மெக்கானிக் யாரும் கூப்பிட்டு போனோம்னாலும் அவ்வளோவா லோக்கல் மெக்கானிக்லாம் பார்த்து எடுத்து தர மாட்டாங்க. நம்ம தான் பார்த்து எடுத்துக்கணும். இப்போ புதுசாக எடுத்து நம்ம ஓட்டுறோம்னாலும், புதுசாக எடுத்து ஓட்டினோம்னா கொஞ்சம் ப்ராஃபிட் இருக்கும், இது இருக்கும், தப்பிச்சுக்கலாம். செகண்ட்ஸில் எடுக்கிறோம்னாலே நிறைய ப்ராப்ளம் இருக்குது இந்த வண்டியில். இந்த வண்டி செகண்ட்ஸுக்கு வருதுனாலே முக்கால்வாசி ரொம்ப வேலை வச்சுருக்கோம். ஆயில் எதுவும் மாற்றாமல் ஓட்டியிருப்பாங்க. மற்ற வண்டினா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், இதை கண்டுபிடிக்கவும் முடியாது. எப்படி வியர் அண்ட் டியர் ஆகிருக்கு, என்ன கண்டிஷனில் இருக்குன்ட்டு. நாங்கள் இந்த வண்டி செகண்ட்ஸில் தான் எடுத்தோம். 2018 மாடலு, 21ல் எடுத்து இப்போ 25ஆச்சு. ஒரு 4.5-5 வருஷம் ஓட்டியிருக்கோம். ஒரு 2000 மணி நேரம் ஓட்டியிருக்கோம். என்னென்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணோம்னா, வண்டி எடுத்த ஸ்டார்டிங்லேயே செல்ஃப் மோட்ரு கொஞ்சம் வீக்காக இருந்துச்சு. இந்த பம்பு ட்ரை ஆச்சுன்னா இதுதான் லோட் பண்ணும். வண்டி ஸ்டார்டிங்கில் இருக்கப்பயும் இந்த பம்பு தான் லோட் பண்ணும். ட்ரை ஆச்சுன்னா நம்ம இதை மேனுவலாக ப்ரெஸ் பண்ணி தான் டீசல் எடுக்கணும். வண்டி ரன் ஆகுறப்ப இதுக்குள்ளே ஒரு கேம் சாஃப்ட்லேருந்து ஒரு ரேக்ராம் வரும். தட்டி விட்டு தட்டி விட்டு இந்த ஆக்ஷன் உள்ளே நடக்கும். இந்த உள்ளே பாருங்கள், இதுக்குள்ளே இருக்கும். இதிலேருந்து ஒரு கிராங்க் மாதிரி ஒன்று போகும். தட்டி விட்டு தட்டி விட்டு டீசல் எடுக்கும். இதே ஆக்ஷன் உள்ளே நடக்கும். வண்டி ஆர்பிஎத்துக்கு ஏற்றாப்புல ட்ரை ஆயிடுச்சுன்னா நம்ம இதை புஷ் பண்ணோம்னா ஏர் லைக்கு இதுலேயே வந்துடும். இந்த ஹோல்ஸ்லேயே நம்ம எதையும் கழட்ட தேவையில்லை, இதை அமுக்குனா மட்டும் போதும். இது வீக்காக இருந்தாலும் ஸ்டார்ட் ஆகாது. மோட்டரும் வீக்காக இருந்துச்சு, பேட்டரியும் வீக்காக இருந்துச்சு. இது தெரியாமலே ஸ்டார்ட் பண்ணோம், ஸ்டார்ட் ஆகலை, ரொம்ப வேலை வச்சுச்சு. மற்ற வண்டி மாதிரி இதை தள்ளி விட்டோ இது ஒன்றையும் ஸ்டார்ட் பண்ணவே முடியாது. வண்டியை வச்சு கட்டி இழுத்தாலும் இந்த வண்டி ஸ்டார்ட் ஆகாது. ஏதாவது இம்ப்ளிமெண்ட்டு இது கலப்பை இல்லை ரோட்ரி ஏதாவது ஃபுல்லாக தூக்கி வெயிட்டில் இருந்தால் தான் அந்த டயர் கிரிப்புக்கு ஸ்டார்ட் ஆகும். எம்டி வண்டியை கட்டி டிராக்டரில் இழுத்தோம்னாலும் இது ஸ்டார்ட் ஆகாது. ரோட்டில் போட்டு இழுத்தோம்னாலும் நாங்கள் இழுத்தோம், ஸ்டார்ட் ஆகலை. வண்டியை சரி பண்ணி அதுவாக ஸ்டார்ட் ஆனால் தான், தள்ளி ஸ்டார்ட் பண்ணுற வேலையே இந்த வண்டியில் ஆகாது.
அப்புறம் என்ன ஃபேஸ் பண்ணோம்னா, ஒரு 1.5 வருஷத்துலேயே கிளச் பிளேட் போயிடுச்சு. மொதல் எப்படி ஓட்டினாங்கன்னு தெரியல. ஆனால் உண்மையாகவே இந்த வண்டி 7-8,000 மணி நேரத்துக்கு மேலே கிளச் லைஃப் வரும்ன்றாங்க. ஓடின வண்டியை நான் பார்த்துருக்கேன். இந்த வண்டியில் கிளச்சு வேலை வந்துருச்சு. மற்ற வண்டி மாதிரி பிளேட் மட்டும் சும்மா தேய்ச்சி போட்டு பிளேட் போட்டால் ஓடாது. போயிடுச்சுன்னா அந்த ட்ரம்மு அது அசம்பிளியோடு மாற்றணும். 35லேருந்து 40 ரூபா வரும். இதுக்குள்ளே அந்த ட்ரம்மு, கவரு, பிடிஓ கிளச்சு எல்லாம் மாற்றணும். 40 ரூபா கிட்ட வரும் ஒர்க்கோட சேர்த்து. அப்புறம் என்ன வேலை வந்துச்சுன்னா, இந்த வண்டியில் இன்னும் வந்து சென்சிங் கம்ப்ளைண்ட் வந்துடும். சென்சிங் கம்ப்ளைண்ட் பாருங்கள், சேக்கு இருக்குது, எப்பயுமே கம்ப்ளைண்ட்டில் தான் இருக்குது. மற்ற வண்டி சென்சிங் போச்சுன்னா ஒன்று லிவர் அதான் இறங்கும் தூக்கி நிப்பாட்டினோம்னா, இல்லைன்னா டெப்த்து ஃபுல் டெப்த்தாக போகும், சென்சிங் வேலை செய்யாது. இது அப்படி இல்லை. சென்சிங் இந்த புஷ்ஷு பின்னு போயிருச்சுன்னா சேக்கு பாருங்கள், இந்த சேக்குக்கு இப்போ ஆட்டோமேட்டிக்காக இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணோம்னா லிவர் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணாலும், இவ்வளோ ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா, ஆனாலும் கை தூக்கிடும், ஃபுல்லாக தூக்கிடும் வண்டி ரன்னிங் ஆக ஆக. ஆக்சுவலாக இந்த வண்டிக்கு எவ்வளோ சென்சிங் செட் பண்ணோம்னா இவ்வளோ தான் இருக்கும். இந்த எல்லோவில் தான் வைக்கணும் பெரிய லிவரை, அதுக்கு நேராக வைக்கணும் சின்ன லிவரும். ஒரு 7லேருந்து 8 பாயிண்ட். இதில் நம்பர்ஸ் இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் டஸ்ட்டாக டேட்டாக இருக்குது. இவ்வளோ தான் வைக்கணும். இவ்வளோ வச்சாலே போதுமான டெப்த்து அவ்வளோ போகும். மணல் கடலாக இருந்தால் வண்டி போகவே போகாது, அவ்வளோ டெப்த்து போகும். இன்னும் அந்த லிவரை தூக்கி வச்சா தான் மணல் காட்டுக்கெலாம் போகும். நல்லா இறுக்கமான காட்டுக்கு தான் இவ்வளோ வைக்கணும். மற்ற வண்டி மாரி இந்த லிவரை ஃபுல்லாக இறக்கணுன்ற பேச்சே இல்லை. இவ்வளோ இறக்குறோம்னா சென்சிங் இப்போ வேலையாக இருக்குது, அதனால தான் எந்த லிவரையும் க்ளோஸ் பண்ணால் தான் ஓட்ட முடியுது. அந்த சென்சிங்கை அடிக்கடி ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே நல்லா ஓட்டினோம்னா போயிடும். இந்த ஸ்ப்ரிங்கு வந்து எல்லா வண்டியிலையும் மாதிரி இந்த ஸ்ப்ரிங் யூனிட்டு இதுக்குள்ளே ஸ்ப்ரிங் இருக்கும். இதுதான் அப்படி ஆக்ஷன் ஆகும், அமுக்கணும் அமுங்கும். கொஞ்சம் சென்டராக கொடுத்துருந்தா இது லைஸாக ஒரு சில எம்எம் டாலரன்ஸ், எம்எம்மில் 0.01 mm 2 mm அவ்வளோ இருந்தாலே இந்த இது இவ்வளோ சேக்காக ஆரம்பிச்சிடும். இந்த புஷ் இதுக்கு மைன்யூட் சேக்கு இருந்தாலே இது இவ்வளோ சேக்காயிரும். இந்த ஸ்ப்ரிங் யூனிட் இதுக்கு நேரம் சென்டராக கொடுத்துருந்தா இது இவ்வளோ சேக்கு வராதுன்னு நான் நினைக்கிறேன். என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் சொல்கிறேன். இவ்வளோ டைட்டாக இருக்கணும், இப்படி இழுத்து டைட்டாக இருக்கணும். எவ்வளோ சேக்கு இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு கம்ப்ளைண்ட்டு. இதுக்கு வந்து இதில் ஒரு புஷ்ஷு, இதில் ஒரு புஷ்ஷு, இந்த பின்னு ஒன்று வரும், இதுக்குள்ளே ஒரு புஷ்ஷு, இந்த ராடு, இந்த ராடு, இங்கே உள்ள ஒரு ஃபீடு பிரேக்கர் இருக்கும்.
இந்த ஆடுது பார்த்தீங்களா? அந்த இதுவும் மாற்றணும். இது எல்லாம் மாற்றினா தான் சென்சிங் பக்காவாக வேலை செய்யும். அதுக்கப்புறம் இந்த வண்டிக்கு பெட்டுக்கு வேறு எந்த வண்டிக்கும் செட் ஆகாது. தலையில் தான் நின்னாலும் செட் ஆகாது. ஏன்னா இதோட மற்ற வண்டிக்கெலாம் இந்த லென்த்து, இந்த பாருங்கள், பிடிஓ கப்புலேருந்து இந்த ஷாஃப்ட் வரைக்கும், இதிலேருந்து இது வரையும் 8 இன்ச்சு 9 இன்ச்சு இருந்தாலே மற்ற வண்டிக்கெலாம் இந்த லென்த்து செட் ஆயிரும். இந்த வண்டிக்கு 12 இன்ச்சு இருக்குது பாருங்கள் எவ்வளோன்னு. எந்த பெட்டு போட்டாலும் செட் ஆகாது, எந்த வண்டிக்கு போட்டாலும் செட் ஆகாது. ஷோரூமில் வாங்கினா இந்த வண்டியோடது அது வாங்கினா அது வந்து குவாலிட்டி இல்லை, குவாலிட்டின்னு இல்லை, குவாலிட்டி நல்லாயிருக்கும். ஆனால் திக்னஸ் இதெல்லாம் கம்மியாக இருக்கும். ஒரு யூனிட் 2 யூனிட்லாம் போட்டு ரேம்பில் ஏற்றுறதுக்கு தாங்காது. நம்ம அப்போ ஓனாக தான் செஞ்சாகணும். இதுக்கு செஞ்சு முடிக்கவே ஒரு 8000 ரூபா செலவு வரும். அதுக்கப்புறம் இந்த இதை பாருங்கள், இந்த இது போல்ட்டு நட்டு போட்டு நல்லா சூப்பராக லாக் பண்ணியிருக்காங்க. இது நல்லா இருக்குது. நாங்கள் எடுத்தப்போ அது வீக்காக தான் இருந்திருக்கு. இந்த பின்னு உடஞ்சிருச்சு. இந்த பின்னு இந்த பால் கிட்ட அப்படியே கட்டாகி உளுந்துருச்சு. இந்த பின்னு 2200 ரூவா சொன்னாங்க. இந்த பின்னு இங்கிட்டு உள் சைடு பாருங்கள் எவ்வளோ பெரிய நட்டு இருக்கும்னு பாருங்கள். அந்த நான் காமிச்சேன்ல, இந்த லோயர் லிங்க் பாலோட நட்டு இன்னர் சைடு இது. இந்த நட்டை கழட்டவே முடியாது. இதோட சைஸு 46. எங்கேயுமே இந்த சைஸ் பானரே இல்லை. எப்படி கழட்டுறது? இந்த ஷோரூமில் போய் கேட்டதுக்கு, அங்கே போய் வண்டியை விட்டதுக்கு மெக்கானிக்கு 4 நாள் லீவான். சரி அந்த ஸ்பானரை கொடுங்க நாங்கள் மாட்டிட்டு தரோம்னா ஷோரூம் பீஸு இதை அதை நாங்கள் தர முடியாது அப்படின்றாங்க. எவ்வளோ நான் 5 நாள் வண்டி நின்றுச்சு இந்த ஒருத்த போல்ட்டுக்காண்டி. இம்ப்ளிமெண்ட்டு வாடகை ஓட்டின காட்டில் 4-5 கிலோமீட்டர் தள்ளி நடு காட்டில் கிடக்கு. இதெல்லாம் பார்க்கணும். இந்த வண்டி செகண்ட்ஸில் எடுக்கிறதுங்கிறது எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒன்று தெரிஞ்சுக்கணும். செகண்ட்ஸில் இல்லை புதுசுன்னு எதுனாலும் இந்த மாதிரி ஒரு சின்ன நட்டு போனாலும் நான் அந்த கடையில் பிறக்கிடுவேன், இந்த ஒரு தெரிஞ்ச ஒர்க் ஷாப்பில் வாங்கிடுவேன், மெக்கானிக் இருக்கார், இந்த கதையே ஆகாது. ஷோரூமில் வாங்கினா தான். அங்கே இல்லைன்னா ஆர்டர் போட்டு ஒரு 4 நாளில் வாங்கி தருவாங்க. அதுதான் எந்த ஸ்பேரும் எதோடதும் இதுக்கு செட் ஆகாது. அதை மைண்டில் வச்சுக்கிட்டு வாங்குங்க.
நாங்களா மிரட்டுறானேன்னு நினைக்க வேணாம். ஆனால் இதெல்லாம் செட் ஆகி இந்த ஸ்பேர்ஸ்லாம் ஓடிடுச்சுன்னா இந்த வண்டியை அடிச்சிக்கவே முடியாது, பக்காவாக ஓடும். நம்ம என்ன ஓட்டுறோமோ என்ன ஆர்பிஎம் வைக்கிறோமோ அதெல்லாம் கணக்கு இல்லை. லோடு எவ்வளவோ அதுதான் டீசலு, அவ்வளோதான் போகும். அதுக்கு மேலே நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் போகாது. ஆர்பிஎம் 2 ஆர்பிஎம் சேர்த்து வச்சாலும் டீசல் போகாது. என்ன லோடோ இப்போ ஒரு 1500 ஆர்பிஎம்மில் வைக்கிற லோடை 1000 ஆர்பிஎம்லேயே ஓட்டுறோம்னால அந்த டீசல் ஆனால் போயிடும். இதெல்லாம் பாருங்கள், பிரேக்லாம் ஆனால் தரமாக இருங்க கண்டிப்பாக. இவ்வளோதான் தொட்டா அப்படியே நிற்கும் வண்டி. எத்தனை டன் இழுத்துட்டு போனாலும் இவ்வளோதான் நின்றும். இது வந்து ஆயில் ஹைட்ராலிக் ஆக்சிலேட்டர் பிரேக்குன்னுவாங்க, காரில் வர்ற மாடலு. அப்போ அமுக்கி அப்படியே இழுத்து பிடிச்சிக்கிட்டே இருந்தோம்னா ஃபுல்லாக அப்படியே ஃப்ரீயாக வந்துடும். இப்படி அமுக்கிட்டே இருந்தோம்னா கிச்சன் டைட் ஆயிரும். அப்படி பிரேக் எஃபிஷியண்ட்டாக இருக்கும். பிரேக்கை பற்றிலாம் கவலையப்பட தேவையில்லை. ஆனால் ஆக்சிலேட்ரு இந்த இது ஓகே, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது ரோடு ரன்னிங்லாம் இப்போ டெய்லர் ஓட்டுக்கெலாம் இதில் தான் மேக்ஸிமம் ஓட்டுவோம். அவ்வளோ டைட்டாக இருக்கும், காலில் மிதிக்கவே முடியாது, கால் வலி வந்துடும், டைஸ்லாம் வலிக்கும், அவ்வளோ டைட்டாக இருக்குங்க. அப்புறம் பார்க்கறதுக்கு தான் அப்படி இடைஞ்சலாக இருக்குங்க. இப்படி வண்டியில் ஏற முடியாது, இந்த சைடில் ரைட் சைடில் ஏறணும்னு கனவோடு நினைக்க முடியாது. ஆனால் ஏறி உக்காந்துட்டிங்கன்னா அந்த கியரும் இந்த கியரும் கையிலேயே கரெக்டாக வரும். எந்த கியர் போட்டாலும் டக்குன்னு விழுகும், அப்படி இருக்கும். மேக்ஸிமம் கலப்பை ஓட்டலாம் எல்லாம் லோடில் தான் ஓட்டுவீங்க. லோடில் ஓட்டிட்டு இப்போ ரிவர்ஸ்லாம் போடணும்னா லோத்தில் தான் நான் ஓட்டுவேன். அப்படியே ஹை ரிவர்ஸ் போட்டு எடுப்பேன் டக்கு டக்குன்னு. கைக்கு இதுவரையும் மிஸ் ஆனதே இல்லை, அவ்வளோ அழகாக வரும். அப்புறம் என்ன ப்ராப்ளம் என்னென்னா இந்த பிடிஓ கிளச்சு இப்போ வர்றது கொஞ்சம் லென்த்து பண்ணிட்டாங்க. இப்படி ஸ்ட்ரெயிட்டாக ஒரே லென்த்தாக இதுவரை வரும். ஆனால் இந்த மாடல் இருக்குது பாருங்கள், அவ்வளோ டைட்டாக இருக்குங்க. ஆயில் அடிச்சுக்கிட்டே இருக்குன்னா அடிக்கடி. இந்த ஸ்ப்ரேயர்லேயே இந்த கன் டைப் ஸ்ப்ரேயர் வருங்களே, அதை வச்சு இந்த டஸ்ட்லாம் அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டே இருப்போம். க்ளீன் பண்ணிவிட்டு ஆயில் அடிப்போம். அப்படி ஓட்டினா தான் அந்த பிடிஓ கிளச்சு எங்கேஜ் பண்ணி டிஸ்எங்கேஜ் பண்ணி நம்ம ஓட்டினா தான் இந்த பிடிஓ சாஃப்ட் கட் ஆகாமல், ரோட்ரி இல்லை ஜாயிண்ட்டு யோக்கு கட் ஆகாமல் ஓட்ட முடியும். மேக்ஸிமம் எந்த வண்டியாக இருந்தாலும் எல்லோரும் பிடிஓ கிளச்சை யூஸ் பண்ணி பழகுங்க, சோம்பேறித்தனம் பண்ண வேணாம். அப்புறம் இந்த ஸ்டே செயின்லாம் மற்ற வண்டியில் மாதிரி பிடிக்காது, டயரில் தட்டாது. இது எவ்வளோ லூஸ் விட்டாலும் டயரில் தட்டாது, அவ்வளோதான் லாக் ஆயிரும், இல்லை நல்லா திரும்பி வந்துடும். ஆனால் மற்ற வண்டியை விட பாருங்கள், கை செட்டு எவ்வளோ லென்த்துன்னு. மற்ற வண்டிக்கெல்லாம் எவ்வளோ எவ்வளோ முடிஞ்சிடும். நம்ம உள்ளே போய் ரொட்டவேட்டர்லாம் மாட்டவங்களாம் ரொம்ப சிரமமாயிரும். ஆனால் இது நல்ல லென்த்து, ஹைட்டு ஃபுல்லாக தூக்கும்.
இவ்வளோ ஹைட்டுமே தூக்கும், இவ்வளோ ஹைட்டு தூக்கும். எந்த ஓடை கரை எதில் ஏறினாலும் மாட்ட மாட்டேங்க. ஆனால் இதில் என்னென்னா இந்த செயின் டைப்பு அப்பப்போ இறங்கி இறங்கி காட்டு காட்டுக்கு ஓட்டுறப்பெல்லாம் டைட் வைக்கணும். இது ஒன்றும் அது கொஞ்சம் ரிஸ்க் எடுக்காமல் செஞ்சிட்டோம்னா. ஆனால் டயரில் இது வரையும் இப்போ இன்னும் பிராண்டு சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன். ஜாண்டீர்லாம் பார்த்தோம்னா கண்டிப்பாக இதில் எப்படி ஓட்டியிருந்தாலும் அந்த வண்டியில் இந்த பட்டன் எல்லாம் இந்த ஓரத்தில் ஃபுல்லாக அடுக்கி தான் வச்சுருப்பாங்க. முக்கால்வாசி நான் பார்த்தேன் 4-5 வண்டியில் பார்த்துருக்கேன், இந்த டயரை பூரா அரிச்சு எடுத்துருக்கோம். அந்த வாசர் போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த வாசர் லூஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். ஒன்று ஒன்றில் கட்டாகும், நம்ம கரெக்டாக செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த வாசர் இருக்க வரையும் இது இங்கே முட்டையே முட்டாது, என்ன பண்ணாலும் முட்டாது, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். கை செட்டில் எந்த பிரச்சனையுமே வராது. அதேமாரி இந்த வண்டியில் ஸ்பேர்ஸ் எது போச்சுனாலும் அதை மாற்ற மட்டும்தான் முடியும். இந்த நான் அந்த வெல்டில் லேத்து அடித்து லேத்தில் போய் நான் போட்டுருவேன், வேலை செய்வேன், வெல்டு அடித்து இது பண்ணிடுவேன், த்ரூ பண்ணிடுவேன், இந்த வேலையே அந்த வண்டியில் இருக்காது. எது போச்சோ அதை மாற்றணும், அவ்வளோதான். நம்ம கை செட்டில் அந்த பால் இதை வேணுன்னா வெல்டு அடிக்கலாம், அது பண்ணலாம். வேறு எந்த வேலையுமே அதில் பண்ண முடியாது. எல்லாமே ஸ்பேர் தான் மாற்றணும். இதில் மொத்தம் க்ரீஸ் பின்னு பாருங்கள். இதில் ஒன்று சபாக்ஸில் கிங் பின்னில் ஒன்று, இந்த கிங் பின்னில் ஒன்று, பாலுக்கு ஒன்று, ஸ்டேரிங் பாலுக்கு, இங்கே கீழே சஸ்பென்ஷனில் ஒன்று, மொத்தம் 3 4 ஆச்சு. கிளச் லிவருக்கு ஒன்று 5, இந்த வீலில் அங்கே ஒன்று இருக்கும் 6, வீல்லே பேக் சைடில் அது ஒன்று 7, இங்கே சென்சிங்க்கு ஒன்று 8, இதேமாரி இந்த வீலுக்கும் 2, மொத்தம் 10 கிரீஸ் பின்னு பண்ணிட்டிங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் உங்களுக்கு வேலை வராது. இந்த சீலு இந்த ஐட்டத்தில் வேலை வராது. அதே மாதிரி இப்போ இதில் சீல் நம்மளதில் போயிருக்கு, க்ரீஸ் லீக் ஆகும் இதில். ஆனால் ஓட்டலாம். இந்த சீலு இது போனாலும் நம்ம ஓட்டலாம். ஏன்னா க்ரௌண்ட் ஆயில் லீக் ஆகுது, அதில் க்ரீஸ் மட்டும்தான் போயிருக்கும். அந்த சீல் போச்சுன்னா க்ரீஸ் மட்டும்தான் வரும். இந்த இடத்துல ஒரு சீல் வரும், க்ரௌண்ட் ஆயிலு ஆக்சிலோடு நின்றும், பிளான்ட்ரியோடு நின்றும். இந்த இடத்துல ஒரு பேரிங் வருங்க உள்ளே, இங்கே ஒரு சீலு, இங்கே ஒரு பேரிங்கு, இங்கே ஒரு சீலு. அது கிரீஸுக்கு மட்டும்தான் அந்த சீலு. இந்த சீலோடு நின்றும். ஆயில் எவ்வளோ பிரச்சனை ஆனாலும் வராது. இந்த சீல் போயிருந்துச்சுன்னா தான் வரும் ஆயிலு. ஆனால் மேக்ஸிமம் இந்த சீல் போகவே போகாது, அந்த சீல் மட்டும்தான் போகும். அது சேர்த்தளவு அதிகமாக ஓட்டினா தான் போகும். இது வந்து கொஞ்சம் இந்த நம்ம மொதல் seconds எடுத்தோம்ல, அந்த மொதல் ஓட்டுனவங்க எப்படி ஓட்டுனாங்கன்னு தெரில, க்ரீசிங்லாம் பண்ணியிருக்கவே மாட்டாங்க போல். அதனால தான் அந்த சீல் இப்போ போயிருக்கு.
அதேமாதிரி இப்போ ஷோரூமில் தான் அந்த வண்டியை சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். எல்லா ஷோரூம்லேயும் எக்ஸ்பீரியன்ஸான மெக்கானிக் இருப்பாங்களான்னா தெரியல. சில ஷோரூமில் அப்படி இருக்க மாட்டாங்க. இந்த வண்டியில் பிரச்சனை இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் எடுத்தப்போ பிடிஎஸ் சாஃப்ட் கட்டாகி தான் இருந்துச்சு. அந்த வேலையெல்லாம் நாங்கள் கொஞ்சம் செஞ்சோம். இந்த ஸ்டீரிங் பாலு, பிடிஓ கிளச்சு நிறையா வேலை செஞ்சோம். அவங்க விட்டதுலேருந்து தான் ஆயில் லீக்கு. ஷெட்டுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து தான் ஆயில் லீக்கு. இந்த இதெல்லாம் ஆயில் லீக்கு. கழட்டி மாட்டினவங்க எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா இப்படி தான் ஆகிக்கிட்டே இருக்கும். அதிலேருந்து ஆயிலு நம்ம என்ன தான் டைட் வச்சாலும் இதை பேஸ்ட் போட்டு வச்சாலும் ஒழுகிட்டு தான் இருக்குது. அது என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அதெல்லாம் பார்த்துக்கணும். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸான மெக்கானிக் இருக்காங்களா, நம்மளுக்கு டீலர்ஷிப்பு சப்போர்ட் இருக்கா, ஸ்பேர்லாம் கரெக்டாக கொடுக்குறாங்களான்னு பார்த்துக்குங்க. இந்த வண்டியில் கிரிப்பர் வேணும்னா மாட்டிக்கலாம் ஷோரூமில் சொல்லி. ஆனால் இது வந்து நார்மல் கியர் பாக்ஸ் தான். 8 ஃபார்வர்ட் 2 ரிவர்ஸ் தான். அது லோ கையை. ஹேண்ட் பிரேக் எஸ்பெஷலி இந்த வண்டியிலே 2 மாடல் இருக்குது. ஹேண்ட் பிரேக்கு லிவர் ஒன்று தான். ஆனால் இந்த இது வந்து கீர் பாக்ஸில் ஃபஸ்ட் கீரையும் செகண்ட் கீரையும் லாக் பண்ணும். அந்த மாடல் ஹேண்ட் பிரேக்கு இருக்குமா. இப்போ நியூ மாடலாக வந்து கிரவுண்ட் பினியன் இருக்குங்களாங்க, பெவல் பினியன் வருங்களா, அதுக்கு பேக் சைடில் பிரேக் பிளேட் வச்சு அதை இந்த ஹேண்ட் பிரேக் லாக் பண்ணுமா, அந்த மாடல் இருக்குங்களா. அது எதுன்னு தெரில. ஆனால் இதுக்கு வந்து ஃபுல் வாரண்டி கொடுக்குறாங்க. இதுக்கும் கவர்னருங்க. கவர்னர்லாம் யார் நினச்சாலும் பிரிக்க மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க. அதை வேணும்னா பாண்ட் இதெல்லாம் கழட்டி ரிவ்யூ மாதிரி வேணும்னா சொல்லுங்கள், வீடியோ போடுவோம். இது வந்து அவர் பரணிதரன் விக்னேஸ்வரன் B647 அவருக்காண்டி தான் அந்த வீடியோ. seconds எடுக்கலாமா என்னன்னு கேட்டிருந்தார், அவருக்காண்டி தான் அந்த வீடியோ. இதில் வந்து ஆயில் சர்வீஸுங்க, 7.5 லிட்டரு ஆயிலு. ஆயில் கிரேட் என்னன்னு சொல்ல மாட்டாங்க, நம்ம அங்கே தான் ஷோரூமில் தான் வாங்கினோம். ஆயில் ஃபில்ட்ரு, அங்கே கிரவுண்ட் ஆயில் ஃபில்ட்ரு, 2 டீசல் ஃபில்ட்ரு. அதேமாரி டீசல் ஃபில்ட்ரு மாற்றுறப்ப இந்த நட்டு இருக்குல்லங்க 8 சைஸு, இந்த பம்பில் உள்ளே ஒரு ஃபில்ட்ரு இருக்கும், அதையும் கழட்டி க்ளீன் பண்ணி போட்டுருங்க. இது டியூட்ஸ் பேர் வச்சுருவங்க பார்த்தாலும் தெரியலைன்னா தெரிஞ்சுக்குங்க. இல்லை அதேமாதிரி டியூட்ஸ் பேர் வச்சுருக்கவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு ஏதாவது இருந்தாலும் சொல்லுங்கள் கமெண்ட்ஸ்லேயே. நம்மளும் இப்போ தான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவ்வளோதாங்க. இது ஆயில் ட்ரெயின் பிளக்கு. அந்த சைடு இதாக இருக்குங்க ஆயில் ஃபில்லிங் பாயிண்ட்டு. இவ்வளோதான். இந்த ஒரு இடத்துல உட்காந்தாலே ஆயில் சர்வீஸ் பண்ணி முடிச்சிடலாம், எந்த வேலையும் இல்லை, ஈஸியாக தான் இருக்கும்.
வேறு எதுவும் வீடியோ வேணுமா கேளுங்க. இந்த வண்டியில் சென்சிங் பெர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் இப்போ புஷ்ஷு அடித்து போட போகிறோம். சென்சிங்கு ஸ்பேர் கேட்டிருக்கோம். ஒரு 2500 ரூவா 3000 ரூவா கிட்ட வரும்னு இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ சேக்கு வந்துருச்சுன்னு. இந்த ரொட்டவேட்டருக்கு வந்து ஹை சென்சிங் போர்ஷன் இதுன்னு சொல்லுவாங்க, கரெக்டு. இதில் போட்டால் நல்ல சென்சிங் செய்யும். இது வந்து லோ சென்சிங்கு, ரொட்டவேட்டருக்குலாம் அவ்வளோ சென்ஸே ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்பி எந்த வண்டியாக இருந்தாலும் இந்த லோ சென்சிங் பாயிண்டில் போடாதீங்க நான் நினைக்கிறேன். போடக்கூடாது. பெட்டு தான் தனியாக அதுக்கு போடணும். ரொட்டவேட்டரில் இங்கே போட்டோம்னா இந்த ஈரக்காடெலாம் ஓட்டி மண் அடைச்சிருச்சுன்னா பார்க்காம ஒரு சால் ஓட்டிட்டோம்னாலும் அந்த வைப்ரேஷன் அப்படியே அந்த புஷ்ஷை அஃபெக்ட் பண்ணுது, அவ்வளோ அடி வாங்குது. இந்த ரொட்டவேட்டரோட வைப்ரேஷன் ஃபுல்லாக இது வாங்கி இந்த புஷ்ஷு பின்னு டக்குன்னு போயிடுது. அதனால் எல்லாருமே முடிஞ்ச வரையும் தனியாக ரொட்டவேட்டர் பெட்டு அடிக்கணும். நாங்களே இப்போ அடித்து போட போகிறோம், வேறு வழி இல்லை. இப்போ ரெண்டாவது தடவை சென்சிங் வேலை பார்க்குறோம். ஏற்கனவே இந்த புஷ்ஷு பின்னு இந்த புஷ்ஷு மாற்றி வேலை பார்த்தோம். ஆனால் இந்த ராடு இது மாற்றலை, இந்த வட்டம் எல்லாத்தையும் மாற்ற போகிறோம். இனி வந்து அடுத்து பெட்டு போட்டோம்னா இந்த ரொட்டவேட்டர் இதில் மாட்டலைனாலே வேலை குறையும்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அதேமாரி இப்போ லிவரை தூக்கி நிப்பாட்டிட்டோம்னா அந்த வண்டியில் இறங்கவே இறங்காது. கழுத்து வச்சாலும் அந்த வண்டி இறங்காது, அப்படியே தான் நிற்கும், அசையாமல் நிற்கும். லிவரை இறக்குனாலும் இறங்காது, ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் இறங்கும். அதையும் பார்க்கணும். ஆனால் எவ்வளோ தூக்கியிருக்கு, அந்த லிவர் எவ்வளோ செட் ஆகிருக்கு அதை பார்த்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா ஸ்டார்ட் பண்ணே டக்குன்னு தூக்கவோ இல்லை இறங்கவோ செஞ்சிடும். இப்போ இறங்குதுன்னா கூட பிரச்சனை இல்லை. இப்போ தூக்கியிருக்கு, இப்போ இருக்கிற மட்டத்தை விட லிவர் தூக்கியிருக்கு, இம்ப்ளிமெண்ட் மாட்டியிருக்குன்னா செல்ஃப் மோட்டர் இது அதிக லோடு எடுக்கும், சொல்னாய்டு அதிக லோடு எடுக்கும். அதை பார்க்கணும். அதை பார்க்காம ஓட்டிட்டோம்னா அந்த கிளச் பிளேட் இருக்க அந்த செல்ஃப் மோட்ரு ஓடுற பல்லெல்லாம் அதிகமாக டேமேஜ் ஆகும், மோட்ரு லோடாகும். லிவரை தூக்கி இம்ப்ளிமெண்ட் இருக்கப்ப லிவரை தூக்கி ஸ்டார்ட் பண்ணான்னா அதை வந்து கேர்ஃபுல்லாக பாருங்கள். இதே டைம் போடி 20 நிமிஷங்கிட்ட ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் என்ன வேணும்னு கேளுங்க. பாய் பாய்.